ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, பாக்கியம் சவுந்தரபாண்டி கிட்ட என் மாமன் முத்துப்பாண்டி என் மருமக எசக்கி கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், நீங்கள் என்ன சொன்னாலும் அவள் அவனுக்கு பொண்டாட்டி தான்னு சொல்கிறாங்க. இல்லட்டி அவங்க ரெண்டு பேரும் இன்னும் சேர்ந்து வாழலை, நான் அவங்கள சேர்ந்து வாழவும் விட மாட்டேன்னு சவுந்தரபாண்டி சொல்கிறாரு. உங்களால் எதுவும் கிழிக்க முடியாது, அதையும் பார்த்துடலான்னு பாக்கியம் சொல்கிறாங்க. என்னடி பாப்ப, அவங்க ரெண்டு பேரையும் ஒரு காலமும் சேர்ந்து வாழ நான் விட மாட்டேன், அதுக்காக நான் கொலை கூட பண்ணுவேன்னு சவுந்தரபாண்டி சொல்ல, பாருடா அவ்வளோ தைரியம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எசக்கி மேலே கை வைங்க பார்ப்போம், என் மருமக மட்டும் இல்லை என் மகன் முத்துப்பாண்டியும் இப்போ நல்லவனா மாறிட்டான், ஏதாவது கோக்குமாக்குத்தனம் பண்ணுனீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் தோலை உரிச்சி உப்பு கண்டம் போட்டுருவாங்கன்னு பாக்கியம் சொல்கிறாங்க. அண்ணனும் அத்தானும் உங்களை சாத்துறப்ப இடையில புகுந்து நானும் நாலு சாத்து சாத்தணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சிவபாலன் சொல்கிறாரு. அவங்க பேசுறத கவனிச்ச பாண்டியம்மா அவங்க மனசுக்குள்ள சவுந்தரமே அவன் வாயால எசக்கியும் முத்துப்பாண்டியும் சேர்ந்து வாழ விட மாட்டேன்னு சொல்லிட்டான், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எசக்கியை போட்டு தள்ளுனா அந்த பழி சவுந்தரம் மேல விழுந்துரும், சவுந்தரம் தான் செஞ்சான்னு அந்த சண்முகம் அவனை வெட்டி வகுந்துருவான், அப்புறமா சண்முகமும் ஜெயிலுக்கு போயிடுவான், ஒரே அடியில ரெண்டு தலை உருண்டுரும், செஞ்சிட வேண்டியதுதான்னு பாண்டியம்மா அவங்க மனசுல நினைக்க இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.